ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் பார்க்குறீங்க, என்ன லைட்டெல்லாம் எரியுது, சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு தெரு மட்டும் இல்லை, எல்லா தெருவுலேயுமே இப்படி தான் போட்டிருக்காங்க. நம்ம தேர் தேருக்கு வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோவை பார்க்கணும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமியை பற்றி நான் சொல்லியிருப்பேன், பேர் சொல்லியிருப்பேன். மகுடப்பார் பொன்னியம்மன், கங்கையம்மன், மாரியம்மன். மகுடப்பார் வந்து சின்ன அண்ணன் பெரிய அண்ணா இருக்காங்க. பாருங்கள், நீங்கள் உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நினச்சி நம்ம சாமிக்கிட்ட வேண்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லது நடக்கும். ரொம்ப சக்தி உள்ள சாமி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே வந்து இந்த சாமியை வந்து தெரியணும், எல்லாருமே பலன் அடையணும் அப்படின்றதுனால தான் நான் நம்ம சாமியை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உங்கள் கஷ்டங்களை நினச்சி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லது நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும். நம்ம மகுடப்பார் சக்தி உள்ள சாமி ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அதுலேயும் வந்து நம்ம சாமியோடைய சக்தியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நம்ம சாமி தேர் எதுக்கு நான் போடுறேன், போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து நம்ம சாமியை பா பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கையெடுத்து நல்லா வேண்டி கும்பிட்டு வேண்டிக்கிங்க, நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்டுங்க அனைவரும் நம்ம சாமியை பார்த்து பலனடையணும் அப்படின்றதுனால தான் எல்லாருக்குமே வந்து தெரியணும் அப்படின்றதுனால தான் சாமி ஃபோட்டோ நான் போட்டு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த சாமியை நினச்சி நான் வந்து கும்பிட்டேன், எனக்கு வந்து நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கும்பிடுங்க. நம்ம சாமி பேர் நினச்சி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சக்தி உள்ள சாமி. இந்த திருவிழாவில் வந்து அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னதானம் வந்து காலையில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் சாப்பாடு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம சாமியை வந்து வேண்டிக்கிட்டவங்க தான் அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார், சாப்பாடு, ரசம், தயிர், வடை, பாயாசம், அப்பளம் எல்லாமே செஞ்சு அன்னதானம் பண்ணுறாங்க. இவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு பொழுதுக்குமே நம்ம கடை வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஊருக்கு வர கெஸ்ட்டு இருந்து எல்லாருமே பக்கத்து ஊர் அக்கத்து ஊர் எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போது இப்படிலாம் ஒரு அன்னதானம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வந்து அவங்க வேண்டி அவங்களுக்கு வந்து நல்லது நடந்திருக்கு அப்படின்றதுனால தான் அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு தெருவுக்காரங்களும் ஒருத்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கஷ்டத்தை தீர்த்துருக்கு நம்ம மகுடப்பார் ஐயா அப்படின்றதுனால தான் எல்லாருமே வந்து எடுத்து செய்கிறாங்க. இதிலேருந்து நமக்கு தெரியுது நம்ம சாமி எவ்வளோ சக்தி உள்ள சாமி அப்படின்றதுனால தான் நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க அனைவரும் பலன் அடையணும் நம்ம சாமியை கும்பிட்டு அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வீடியோ வந்து கிட் பண்ணாதவங்க எல்லாருமே பாருங்கள், பார்த்துட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். குழந்த இல்லாதவங்களுக்கும் குழந்த நல்லபடியாக குழந்த பிறக்கும். கல்யாணம் ரொம்ப நாள் ஆகாத இருக்கிறவங்களும் அவங்களுக்கும் குழந்த பிறக்கும், இது கல்யாணம் ஆகும். குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும். எனக்கு வந்து.